அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருங்கரணி அருப்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்காதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்திசா எனமோ மாரமுக ரங்கமகா தேசிகா நம பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சிவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபேதாரர் உயர் திரு பானுமதி பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளை கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நஞ்சானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகா அவங்க இருக்கிறது யோசை குழம்புல உபேதாரர்களுக்கு எல்லா வளம நலம்ப கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றதே வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியமைக்க ஆசன் திருவடி பணிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயன் இடங்கம்மா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்கார துறையூ துறையூர் திருச்சிக்கிளை திருநெல்வேலி ஓம் அகத்திசாயினம் ஓம் நந்திசா என்னமோ திருமலேவாயம் ஓம் கரூர் தேவாயினம ஓம் மதஞ்சலி தேவாயம் ஓம் ராமலிங்க தேவாயினமும் ஆறுமுக ரங்க மகாதேசியா என்ன லா உயிரின் முருகா முருகாசரணம்